ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி என்னென்ன கிரகங்கள் எதை மாதிரியான பலன்களை கொடுக்குது, இந்த பலன்லேருந்து நீங்கள் எப்படி எல்லா வாழ்க்கையிலும் ஜெயிச்சு முன்னேறலாம், எல்லா காலத்திலையும் உங்களுக்கான காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிவகை செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோரையும் எளிதாக நம்பக்கூடியவர்கள், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப நல்ல குணம் படைத்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். எல்லாரையும் அரவணைச்சு போகணும், குடும்ப உறவுகள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க. ஆனால் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பேர் பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்காம பண்ணியிருப்பாங்க. கூட இருந்தவர்கள் தான் இதை செஞ்சுருப்பாங்க. உங்ககிட்ட ஒரு பேச்சு பேசிட்டு உங்கள் குடும்பத்துக்கிட்ட போயிட்டு உங்களை பற்றி தப்பாக பேசி எவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த காலகட்டங்கள் அப்படியெல்லாம் இருந்திருக்குது. நிறைய பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. சிந்தனையை செய்யவே விட்டுருக்க மாட்டாங்க. உங்களை வந்து நீங்கள் யோசிக்கவே விடாத அளவுக்கு அவங்க வந்து புத்தியை வந்து மழங்க வச்சுருப்பாங்க. அவங்க சொல்லி அவங்களா செயல்பட வச்சுருப்பாங்க உங்களை. இந்த இடத்துல நிறைய தோற்று போயிருப்பீங்க, நிறைய ஏமாந்துருப்பீங்க. எல்லாம் செஞ்சுட்டு நீ தான் பண்ணேன்னு சொல்லிட்டு எடைய போயிட்டே இருப்பாங்க. இதில் நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, பலகீனமாயிருப்பீங்க, மன உளைச்சல், மனக்கவலை, விரக்தி ஆயிருக்கும். என்ன இது, இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்கள் எண்ணிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. யார் யார் என்ன செய்தார்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டா போதும். தேவையில்லாதவர்களுடன் ஃபஸ்ட்டு பழகிறத நிறுத்திட்டாலே நிறைய மாற்றம் ஏற்படுங்க. எல்லாரும் நல்லவங்க நினச்சிட்டு பழகிறீங்க, எல்லாரையும் நல்லவங்களா நினச்சிட்டு பழகிறீங்க. அது எப்படி எல்லாரும் நல்லவங்களா இருக்க முடியும்? இப்போ அனுபவிச்சிட்டிங்கல்ல, யார் எப்படின்னு தெரிஞ்சிருக்கோம்ல. இது தெரியறதுக்கு நீங்கள் கொடுத்த விலை என்ன வழிகளாக கொடுத்து வச்சுருக்கீங்க. இதுதான், இதனால தான் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோரிடத்திலும் அரவணைச்சு அன்பாக பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் நிறைய இடத்துல அவங்களுக்கு யார் எப்படின்னு தெரியாததுனால இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நான் தான் என் நான் தான் சரியில்லைன்னு அவங்களே நினச்சிக்குவாங்க. இவங்களால எனக்கு பிரச்சனை கூட இன்ன வரைக்கும் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் தான் சரியில்லை, ஏதோ பண்ணிட்டேன், என்னால் தான் இந்த தப்பு நடந்து இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்படுறேன்னு அவங்க மேலேயே அவங்க பழியை போட்டுக்கிட்டு அவங்களே குற்றவாளி ஆக்கிக்கிட்டு மன உளைச்சலாக்கிட்டு நொந்து போயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. ரிஷபராசிக்கு சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காரு, கவனமாக இருங்க. சுமாரான பலனை தரார். பெரிய மேலேயும் தூக்கி வைக்கல, கீழேயும் போடலை, உங்களை ஒரு நடுநிலையில நிறுத்துறார்.
லாபமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காது. இப்போ எப்படி போயிட்டுருக்கீங்களோ அப்படியே போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். இதுவும் நல்லது தானே. கீழே தள்ளி விட்டுட்டா பிரச்சனை. இப்படியே போயிட்டுருங்க, இதுவே சுமாரான பலன்தான். பேர் புகழ் கிடைக்கும், அதே அளவுக்கு பொறாமையும் வரும். உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அதே இடத்துல பொறாமைப்பட்டு உங்கள் கூட பிரச்சனை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. அவங்களால தாங்கிக்க முடியல. உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அவங்களால தாங்கிக்க முடியாது. கூட இருந்துக்கிட்டே உங்களுக்கு குழி பறிக்கணும்னு இப்போ வரைக்கும் ரெடியாக தான் இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இப்பயும் கண்டுபிடிச்சிருங்க, எளிமையாக கண்டுபிடிச்சிருங்க. அழகாக நீங்கள் அவங்கள விலகி வச்சுட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குதுங்க. அதே போல் தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குங்க. ஏதோ ஒரு மனக்கசப்பு சின்னதாக இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து சூரிய பகவானால் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாதனால ஏற்படக்கூடியது. திடீர்னு உங்கள் பேரில் அவங்களுக்கு கோவம் வரலாம், இல்லை அவங்க பேரில் உங்களுக்கு கோவம் வரலாம். ஏதோ ஒரு பழைய சிந்தனைகள், பழைய செயலை நினச்சிக்குவீங்க, இதெல்லாம் ஏற்படும். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அவங்க ஏதாவது உங்களை பேசினாலும் அதை பற்றி கண்டுக்காதீங்க. ஏன்னா ஒரு நாள் மறுபடியும் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு சேரக்கூடியவர்கள் அவங்களாம் விட்டு விலகிட்டு போக மாட்டாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. பேசுறதுக்குள்ள கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் கரெக்டாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. வார்த்தையை விட்டுறாதீங்க. உறவுகள் வந்து கடைசி வரைக்கும் வேணும். என்னதான் அவங்க வந்து நமக்கு சரியில்லைனாலும் ஒரு சில இடத்துல அவங்க வந்து நிற்க வேண்டிய அவசியம் ஏற்படும் உங்களுக்கு. அதனால் அரவணைச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் பொருளாதார மாற்றம் ஏற்படுது. சூரிய பகவானால் பொருளாதார மாற்றம் ஏற்படுது. அதே அளவுக்கு செலவும் இருக்கும். பரவாயில்ல, பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இன்றைக்கு எடுத்து நீங்கள் செலவு பண்ணிட்டா நாளைக்கு எனக்கு இல்லாமல் போயிடுமோ அதெல்லாம் நினைக்காதீங்க. நிச்சயமாக வந்துடும். எப்போ வரணுமோ அப்போ கரெக்டாக வந்துடும். இப்போ வேறு வழி இல்லை. நீங்கள் செலவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க, நிச்சயமாக செலவு பண்ணி தான் ஆகணும். பொருளாதாரம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு செலவும் இருக்கும். அது நல்ல செலவாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல விதமாக செலவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கி செலவு பண்ணணும்னு யோசிக்காதீங்க, அது கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும். சூரியன் சரியில்லாத பொழுது கடன் வாங்கினீங்கன்னா பெரிய பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். காலத்துக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே வாங்க. காலையில் எந்த டைம் எந்திரிச்சாலும் எந்திரிச்ச உடனே ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு, நீ பார்த்துக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லாமல் நீ கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, சரியாக போயிடும். உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பெரிய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு பரிகாரம், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஈஸியாக எளிமையாக பண்ணிட்டு போயிட்டே இருங்க. காலம் உங்களுக்கு நல்ல காலமாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தாச்சு, சூரியனும் பார்த்தாச்சு.
குரு பகவான் உங்களுக்கு அதே போல் நல்ல பலனை கொடுக்குறாருங்க. குருவால் நிறைய மாற்றம் ஏற்படுது, நிறைய மாற்றம் ஏற்படுது. நிறைய பிரச்சனைகளுக்கு தெளிவாக தீர்வு கொடுக்குறார். உங்களுக்கு சிந்தனையை தெளிய வைக்கிறார். பிரச்சனைகளை எல்லாத்தையும் தூர தூக்கி போடுறதுக்கு வழி செய்கிறார். பொருளாதாரத்தை வந்து ஏற்படுத்துகிறார். இவ்வளோ நாளாக பொருளாதாரம் எப்பயுமே உங்களுக்கு ஒரு வர்றதுக்கும் போகிறதுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பத்தி பத்தாமல் நிறைய இடத்துல வந்து வர வேணா வந்து உங்களுக்கு பத்தாமல் கூட போயிருக்கலாம். கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி வருதுங்க அப்படின்வாங்க ஒரு சிலவங்க. வருது, ஆனால் அந்த எடுத்து போய் கடலில் கரைச்சா என்ன மனம் இருக்குமோ அந்த மாதிரி ரவுண்டாக வருதுங்க, என்னங்க பண்ணுறதுன்னுவாங்க. இப்போ அதற்கெல்லாம் வாய்ப்புகள் சரியாக உங்களுக்கு போயிடுங்க, பயப்பட தேவை. பொருளாதார மாற்றம் ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது, பண வரவு ஏற்படுது. எங்கே இருந்து வேணாலும் இப்போ உங்களுக்கு நீ நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட வரும். நீங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. எப்பயோ ஒரு முறை எங்கேயோ கேட்டு வச்சுருப்பீங்க, எனக்கு கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் என் வள நான் என்னோடய வளர்ச்சிக்கு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது இயற்கையாக உங்களுக்கு வந்துடும். இல்லை நீங்கள் கொடுத்துருப்பீங்க, வராமையே இருந்திருக்கும். கேட்டு பார்த்துட்டு சரிப்போ இனிமேல் வராதுன்னு விட்டுருப்பீங்க. இப்போ அங்கே இருந்தெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். குரு நல்லா இருந்தாலே நிறைய இடத்துல இறைவனோட அம்சம் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் உங்களுக்கு இப்போ சிறப்பான பலனை தரார். ரிஷபராசிக்கு குருவால் நிறைய முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு வந்து இப்போ சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். உங்களை தேடி ரெண்டு வேலை மூணு வேலை கூட வரும். நான் ஒரே வேலைக்கு தாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா நான் அதில் போய் பயணம் பண்ணிட்டு நாம் ஆடி எங்கே என் வாழ்க்கையை பார்த்துக்கோன்னு நினைக்கக்குள்ள திடீர்னு பார்த்தா ரெண்டு மூணு வேலை கூட உங்களுக்கு நல்ல நல்ல வேலைகளாக வர வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறார். நீங்கள் தான் செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டீங்கன்னா காலம் கழிஞ்சிரும். அந்த காலகட்டத்தை மட்டும் கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு பாருங்கள். அதை வீணாக்காமல் இருந்தாலே நமக்கு நிறைய மாற்றங்கள் தாங்க. அதே போல் எல்லார்கிட்டேயும் அன்பாக பேசுவீங்க. குரு பகவான் நல்லா இருக்கும்பொழுது அன்பாக பேசுவீங்க, எளிமையாக பேசுவீங்க. எந்த பந்தாவும் காமிச்சிக்க மாட்டீங்க, எந்த விதத்துலேயும் ரொம்ப அலட்சியப்படுத்த மாட்டீங்க, மரியாதையாக இருப்பீங்க, ரொம்ப டீசெண்டாக நடந்துக்குவீங்க, கண்ணியமாக நடந்துக்குவீங்க. அதனால தான் சொல்கிறேன், குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது இறைவனோட அனுகிரகம். உங்களோட வாழ்க்கையோட மாற்றத்தையே அவர் ஏற்படுத்தி கொடுக்குறார். திருமணம் யோகம் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பீங்க. கல்வி அறிவில் சிறந்து விளங்குவீங்க. நல்ல படிப்பு வரும். இவ்வளோ நாளாக சுமாராக தாங்க படித்தான், எங்கங்க நீங்கள் வேறு இப்படி சொல்கிறீங்கன்னா நிச்சயமாக படிப்பாங்க. நம்புங்க, குழந்தைங்களை நம்புங்க, எல்லாரும் நம்புங்க. உங்கள் பிள்ளைகள் நிச்சயமாக நல்லா படிப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் படிப்பாங்க, அவங்க பிள்ளைகளாக இருந்தாலும் படிப்பாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையாக இறைவன் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது சுக்கிரன். உங்கள் ராசிநாதனே சுக்கிரன். ரிஷபராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் வந்து எப்படி இருக்கார் பார்த்தா நல்லா இருக்காருங்க.
சுக்கிரன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சூப்பராக இருக்கார் உங்களுக்கு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். பொருளாதாரத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறார். தடை இருந்த தடையெல்லாம் விலக போகுது. பொருளாதாரம் எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காம ஏதோ ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்கும். கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் இல்லைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்பி போயிருப்பீங்க, ஏமாந்து வருவீங்க. இப்போ அதெல்லாம் தன்னால் சரியாகும். தடையெல்லாம் நீங்கிடும். நிச்சயமாக பொருளாதார வரவு ஏற்படுது. உங்களுக்கு உண்டான பணம் உங்களுக்கு வரும். நிறைய மாற்றங்கள் இருக்குது. சுக்கிரனால் எப்பயுமே அழகான இருப்பவங்க நீங்கள். இப்போ இன்னும் அழகாக இருப்பீங்க. சுக்கிர பலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரிஷபராசிக்காரர்கள் அந்தஸ்தாக இருப்பீங்க, அழகாகவும் அந்தஸ்தாகவும் இருப்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து சுக்கிரன் உங்களுக்கு இயற்கையாக கொடுக்கறதாங்க. கையில் பத்து காசு இருக்காது, ஆனால் உங்களை பார்த்தா தேஜஸாக தெரியும், பெரிய பணக்கார மாதிரி இருப்பீங்க. அது மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. பேக்கெட்டை பார்த்தா ஒன்றுமே இருக்காது, ஆனால் அவங்க பெரிய ஆஃபீஸர் மாதிரி வருவாங்க. இதெல்லாம் இயற்கையாக வந்து ரிஷபராசிக்கு சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய பலன். இதெல்லாம் இயற்கையான பலன், நேச்சர். இதெல்லாம் யாரும் தடுக்கவும் முடியாது, பொறாமப்படவும் முடியாது. பொறாமப்பட்டாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் இயற்கை. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, நல்ல பலன் தராரு. சிந்தனையில் தெளிவு ஏற்படுத்தி விடுவார். இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. எப்பயுமே ஒரு மாதிரி மனக்குழப்பமாக, டென்ஷனாக, மூளை எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். எதையாவது தேவையில்லாதெல்லாம் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் தனியாக இருந்தீங்கன்னா நிறைய சிந்திப்பீங்க. பழசு பழசெல்லாம் நினைப்பீங்க, ரொம்ப பழைய காலத்ததெல்லாம் நினச்சி பார்ப்பீங்க. அதெல்லாம் தேவையே இருக்காது உங்களுக்கு. அதெல்லாம் ஒரு குப்பை மாதிரி. ஆனால் அதை திருப்பி திருப்பி யோசிக்கும் பொழுது அது உங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். இப்போ என்ன பண்ணுது புதன் பகவான், அந்த மாதிரிலாம் இல்லாமல் சிந்தனையை தெளிவு ஷார்ப்பாக்கி விடுறாரு உங்களை. ஷார்ப்பாக என்ன செய்யணும் அதை மட்டும் செய், யோசி, தேவையில்லாதெல்லாம் யோசிக்காதன்றார். இப்போ என்ன முன்னேறணுமா அதை பற்றி யோசி, என்ன செய்யணுமோ அதை பற்றி யோசி, கரெக்டாக முடிவு பண்ணி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யார் கூட பழகணும் யார் கூட பழகக்கூடாது, என்னென்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி உங்களை சிந்தனை தெளிவு பெற வைக்கிறாருங்க. இது உங்களுக்கு பெரிய பாக்கியம், நல்ல ஒரு பலன்தான். நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். பொருளாதார மாற்றமும் இதனால் வரக்கூடியது தான். ஏன்னா எப்படி பண்ணால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பொருளாதார வளர்ச்சி இருந்தாலே போதுங்க, நிறைய இடத்துல முக்கால்வாசி பிரச்சனையை நம்ம சமாளிச்சிடலாம். கால்வாசி அதை வந்து நம்ம எப்படியா கையாண்டுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி பொருளாதாரம் மட்டும் கரெக்டாக இருந்துட்டா உங்களுக்கு பிரச்சனையை நீங்கள் தீர்த்துருவீங்க. ரொம்ப நல்ல ஒரு அம்சத்தில் இருக்குது. இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கிறார் புதன் பகவான். சந்திரன் கொஞ்சம் சுமாரான பலனை தாங்க தராரு. இது ஒரு நல்ல பெரிய பலனை கொடுக்கல, ஓரளவுக்கு சுமாரான பலனை தராரு. எப்படின்னு பார்க்குறீங்களா? மனசுக்குள்ள சஞ்சலம் இல்லாத மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா ஆசையை ஏற்படுத்தி விடுவார். திடீர்னு சஞ்சலம் வரவும் ஆரம்பிப்பார். இதெல்லாம் இயற்கையாகவே அவர் கொண்டுட்டு வர்றார். சந்திர பகவானால் இதெல்லாம் நடக்கும். தெளிவாக இருக்க மாதிரி இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், என்ன பிரச்சனைனே புரியாது. இதெல்லாம் தவிப்பீங்க, பிரச்சனை என்னன்னே தெரியாமல் ரொம்ப தவிப்பாக இருக்கும். ஏன் இது மாதிரி இருக்குது? யார்கிட்ட பேசும்போது கூட கோபமாக பேசுவீங்க, உங்களுக்கே தெரியாமல் நடக்கிறது இதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லார்கிட்டையும் அமைதியாக இருக்கணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே சந்திர பகவான் பெரிய உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார். அதே போல் சந்திராஷ்டமத்து அன்னைக்கு மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்போல்லாம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப வேகமாக இருக்கும்.
யாரை பார்த்தாலும் கோவம் வரும். யாரையாவது ரெண்டு திட்டு திட்டிட்டு போகலாமான்னு தோணும். அங்கே ஒன்றுமே இருக்காது, ஆனால் அவ்வளோ கோவப்படுவீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் டேக் it ஈஸின்ட்டு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் இது சாதாரண ஒரு பிரச்சனைக்கு அன்றைக்கி பொழுதுக்கும் சண்டை போடுற மாதிரி இருக்கும். உங்களை தேடி வம்பு இழுக்கிறதுக்குன்னு சில சமயம் வருவாங்க சந்திரன் சரியில்லாத பொழுது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இஞ்சி தொடர்ந்து சேர்த்துக்கோங்க. உணவில் இஞ்சி சேர்த்துக்கிட்டே வாங்க. எந்த விதத்துலையும் சந்திரனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. தொடர்ந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன துணுக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க. சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு மறக்காமல் வாங்கி நிச்சயமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு ஒரு எளிய பரிகாரம், சின்ன பரிகாரம், ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமே இல்லாத ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உடல் ரீதியான பிரச்சனை ஃபஸ்ட்டு சரியாகுது. உடம்புல எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த டாக்டர்கிட்ட போனேன் இந்த டாக்டர்கிட்ட போனேன்றவங்களாம் தன்னால் இயற்கையாகவே சரியாயிடும். உடம்புல ஒரு பலம் ஏற்படும், பலகீனெல்லாம் போயிடும், கவலை இல்லாமல் இருப்பீங்க. எப்பயுமே ஒரு பாரமாக இருக்கும், என்னடா இது உடம்பு சரியில்லாமல் இருக்க மாதிரி இருக்கே, தலை சுற்றுற மாதிரி இருக்கே, வயிறு வலிக்கிறான், ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ இயற்கையாகவே சரியாயிடும், உறுதியாக இருப்பீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, ஆயுள் ஏற்படுதுங்க, ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, ஆயுள் அதிகரிக்குது. எல்லா விஷயத்துலையும் இனிமேல் வந்து கவலைப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ஆயுசுக்கு மேலே வாழலாம். அந்த மாதிரி கொடுக்குறாரு சனி பகவான். டென்ஷன் ஆகாதீங்க, கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன் உங்களுக்கு பக்கபலமான்றார். சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்தாலும் அது வந்து நமக்கு வந்து வாங்கிறதுக்கு ரெண்டு கை பத்தாதுன்னு வாங்க, அதை போல் கொடுப்பார். நிறைய நல்ல பலன்களை கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். சந்தோஷமானவர் அவர். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சனி பகவான். வாழ்க்கையில் இனி எப்படியெல்லாம் இருக்கணும்னு நிறைய பாடத்தை ஏற்கனவே கற்றுக் கொடுத்தாரு. இப்போ எப்படி வாழணும் வாழுங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக உங்களை வாழ வைக்கணும்னு நினைக்கிறார். இதையும் அனுபவிங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்கோங்க, எல்லாமே சரியாயிடும், சிறப்பாக இருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சரியில்லாமல் இருக்குது, ஒன்றும் தெளிவாக இல்லை. ராகு கேதுவால் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பெரிய பிரச்சனையானா பெரிய பிரச்சனைலாம் இல்லை, உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். ஜாக்கிரதையாக இருந்துட்டால் மட்டும் போதும். பொருளாதாரத்தை தடை பண்ண பார்க்குறார், வேற ஒன்றும் இல்லை. ராகு பகவான் பொருளாதார வரவை தடை பண்ணுவார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் வராமல் தடை பண்ணுவார். ஆனால் மற்ற கிரகங்கள் சரியாக இருக்கும் பொழுது அதையும் சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிதானமாக இருங்க. லாபம் போடும்போது, ஒரு முதலீடு போடும்போது எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு பார்த்து போடுங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பான வழி. மனசுக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துவார், தைரியம் இல்லாமல் பண்ணி விடுவார். இது பண்ணுறியா எதுவும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி செய்வார். ஆனால் உண்மையிலே அது கிடைக்கும், நீங்கள் நம்புங்க, தைரியமாக இருங்க.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மனோதைரியம் இருந்தால் ஜெயிச்சிடலாம். சும்மா சோர்ந்து போயிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்த அடி எடுத்து வைக்க நமக்கு தெரியாது, மூளை வந்து வேலை செய்யாது, மனசு பதறும், உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதில் வருதுன்னா பயம், இதில் தான் வருது. பயப்படக்கூடாது, துணிஞ்சு நிற்கணும். துணிவே துணைன்னு எழுந்திருச்சு நடக்க ஆரம்பித்தாதான் ஜெயிக்க முடியும். அதனால் இப்போ கேது பகவானால் அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா பகை வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ சின்ன சின்னதாக பகை இருந்துகிட்டே இருக்கும். பொறாமையால் வரலாம், ரத்த உறவுகளால் வரலாம், கூட இருந்தவங்களால் வரலாம், உங்களோட வளர்ச்சி பிடிக்காம வரலாம், இல்லை நீங்கள் கீழே இருக்கிறீங்கன்ற ஒரு எண்ணத்தில் திமிரில் கூட மற்றவங்க உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணலாம். இது எல்லாமே நடக்கும். அந்த இடத்த கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், நிதானமாக கடந்துருங்க. நீங்கள் எதுக்கும் அதுக்கு வந்து ஆக்ஷன் பண்ணவே பண்ணாதீங்க, எந்த ரியாக்ஷனும் பண்ணாதீங்க. அவங்க ஆக்ஷன் பண்ணாங்கன்னா நீங்கள் ரியாக்ஷனே பண்ணாதீங்க, அப்படியே அமைதியாக இருங்க. அதுக்கு பாட்டு எங்கேயோ கொஞ்சம் நேரம் சண்டை போடுறாங்களோ கத்துறாங்களோ ஏதோ ஒன்று அடுத்த நிமிஷம் போயிடுவாங்க. நீங்கள் திருப்பி ஏதாவது செய்யும் பொழுது தான் அது பெரிய பிரளயமாக மாறும். அதெல்லாம் செய்யாமல் பேச முடிஞ்சால் பேசி அனுசரித்து அவங்கள துரத்தி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், சரியாக போயிடும். கேதுவால் இதை மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், ஜாக்கிரதையாக இருங்க. எதிர்ப்புகளை மட்டும் உருவாக்க விடாதீங்க. எதிரிகள் உருவாகவே கூடாது. நம்மளோட வெற்றி வந்து சரியான தடை இல்லாமல் போகணுன்னா எதிரிகளையும் சமாதானப்படுத்தி அனுப்பிட்டே இருங்க, சரியாக போயிடும், வெற்றி அடைஞ்சிடலாம். எதிரிங்க எப்பயும் நம்ம வாழக்கூடாது வாழக்கூடாதுன்னு நினச்சிட்டே இருந்தால் வாழறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். அதுக்காக வாழ முடியாமல் போயிடாது, காலதாமதங்கள் ஆகும். அதனால் அவங்க கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் சிறப்பான பலன் உங்களுக்கு. அதை விட்டுட்டு வீண் விவாதம், வீண் வம்பு, வீண் சண்டை அதெல்லாம் போடும்பொழுது உங்களோட நிம்மதி கெட்டுடும். உங்களோட அடுத்த அடி என்ன பண்ணணும், அடுத்து என்ன செய்யணுன்ற ஒன்றுமே புரியாமல் இருக்கும். இதுவே உங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு கவலையாக இருக்கும். அதெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. விட்டு கடாச்சிட்டு அடுத்த வேலையை பாருங்கள், நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல காலமாக இருக்குங்க. அதை பயன்படுத்தும் விதத்தில் பயன்படுத்தினா வெற்றி உங்களுக்கானது. நிச்சயமாக நிறைய மாற்றம் இருக்குது. உறுதியாக நம்பி செயல்படுறதை கரெக்டாக செயல்படுங்க. இறைவன் மேலே ஆணை இது ஆணையிட்டு போயிட்டே இருங்க. இறைவனை நம்பிட்டுங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க. கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை பயணத்தை ஆரம்பித்து போயிட்டே இருங்க. நிச்சயமாக நிறைய மாற்றம் ஏற்படுது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.